நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியேன் ரேணுகா தேவி கணேஷ்குமார். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது வரைக்குமே உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்த குரு பகவான் இப்போ ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்கள் ராசியை பார்க்க போகிறார். முழு பார்வையாக உங்கள் ராசிக்கு பார்வை கிடைக்க போகுது. மூணாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையுமே குரு பகவான் பார்வை செய்கிறார். குரு பகவானோட பார்வை பெறும் இடங்கள் வந்து மேன்மையடையும், சிறப்படையும். அப்போ உங்கள் ராசியை பார்க்கும்போது உங்கள் நீங்கள் உங்களோட தன்மை உயரும், உங்கள் நிலை மேம்படும். அதாவது உங்களுக்கு உங்களோட முன்னேற்றம் நல்லபடியாக இருக்கும். உங்களோட மூணாம் இடத்தை பார்க்குறதுனால உங்கள் கீர்த்தி, உங்கள் புகழ் எல்லாமே மேலோங்கும். உங்கள் முயற்சி வெற்றியடையும். நீங்கள் எது எதை எந்தெந்த விஷயத்தை குறித்து உங்களோட முயற்சி இருந்ததோ எல்லாமே மிகப்பெரிய அளவில் வெற்றியடையும், சக்ஸஸ் ஆவீங்க. அதாவது பதினொன்றாம் இடம்ங்கிற லாபஸ்தானத்தை பார்க்குறதுனால அனைத்து விஷயங்களையுமே உங்களுக்கு லாப மேன்மை உண்டு. உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் தான். அவர் புதன் வீட்டிலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அதாவது மாணவ பருவத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக்க மேன்மையான பலன்கள் ஏற்படும். நல்ல விதத்தில் வந்து உங்கள் மார்க்கு இருக்கும். உங்கள் பிள்ளைகள் முன்னேற்றம் நல்லா இருக்கும். இருந்த குரு பகவான் இப்போ ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடம் புதனோட வீடு அப்படிங்கிறப்ப ரொம்ப கெடுதல் பலன் ஒன்றும் இல்லை. இப்போ சனி பெயர்ச்சியுமே ஆக இருக்குது மார்ச் மாதம். அதனால் உங்களுக்கு ஏழரை நாடு விலகுது. புகழ் கீர்த்தி உபஜயஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சனி பகவான் போகிறதுனால உங்களுக்கு நற்பலன்கள் அநேகம் நல்ல விஷயங்கள் ரொம்ப நடக்கிறதுக்கான இருக்குது. உங்களோட தொழில் மேன்மையடையும். உங்கள் வீடு வண்டி வாசலெல்லாம் பெருகும். நல்ல வசதிகளை தரப்போகிறார் சனி பகவான். குரு பகவானோட சஞ்சாரம் ஒரு வருடத்துக்கு மட்டும்தான். சில க கஷ்டங்கள் இருக்கும். பிள்ளைகள் வழியாக தன விரயமாகும். அதாவது சில தேவையற்ற தன விரயங்களை சந்திக்க வேண்டியது. வேலை பார்க்குற இடத்துல இல்லை தொழில் மூலமாக உங்களுக்கு சில மறைமுக எதிரிகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையில் மட்டும் கவனம் தேவை. தொழில்னாலும் சரி வேலையினாலும் சரி சில மாறு மாறுபாடுகள் வரும். குரு பகவான் உங்கள் ரெண்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. அதனால் தன விஷயத்தில் குறைவில்லாமல் தன வரவு இருக்கும். பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறதுனால வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதாவது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குமே நன்மையாக இருக்கும். வெளி நபர்களாலையுமே நல்ல லாபங்கள் இருக்கும், நன்மை இருக்கும். உங்கள் விரயம் அப்படிங்கிறது சுப விரயமாகவே இருக்கும். அடுத்ததாக கும்பராசி. உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு குரு பகவான் வரார். அதாவது உங்கள் ராசியை பார்க்க போகிறார். உங்கள் ராசியிலிருந்து உங்கள் ராசியிலேருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையுமே பார்க்குறார். பதினொன்றாம் இடத்தையுமே பார்க்குறார். குரு பகவான் பார்வை பெறும் இடங்கள் மேன்மையடையும், சிறப்படையும். தந்தை மற்றும் தந்தை வழி உறவினர்களால் லாப மேன்மையுண்டு, நன்மையுண்டு. கோயில் குளங்கள்ன்ட்டு போயிட்டு வருவீங்க. தான தர்மங்கள் மேற்கொள்வீங்க. பதினொன்றாம் இடம்ங்கிற லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அனைத்து வகையிலுமே லாப மேன்மை உண்டு. வெளிநாட்டில் சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால உங்கள் நிலை உயரும், கீர்த்தி உண்டாகும். உங்களுக்கு வேலைனாலும் சரி, உங்கள் நீங்கள் பார்க்குற தொழில்னாலும் சரி, அனைத்துமே முன்னேற்ற பாதையில் போகும். உங்கள் லாபஸ்தானத்தையும் பார்த்து உங்கள் ராசியையும் குரு பகவான் பார்க்கறதுனால மிக்க மேன்மையான பலன்கள் உண்டு. இந்த வருஷம் ஜென்மச்சனியுமே விலகுது. இந்த மார்ச் மாதம் வந்து சனி பெயர்ச்சி இருக்குது. அதனால் உங்கள் ஜென்மச்சனி விலகுது. ஜென்மச்சனி விலகி உங்கள் உங்களுக்கு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் வந்து உங்கள் ராசியையும் பதினொன்றாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறதுனால மிக்க நன்மையான பலன்கள் உண்டு. குழந்தைகளுக்கு மே மேன்மேலும் வளர்ச்சி உண்டு. உங்கள் குழந்தைகளால் நன்மை, உங்கள் குழந்தைகளுக்கு நன்மை. அதனால் மிக்க மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி அடைவீங்க. கும்பராசி நண்பர்கள் பற்ற கஷ்டம் எல்லாமே தீர்ந்தது. இனிமேல் ரொம்ப நல்ல நேரம்தான். இருக்க இருக்க ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்மை அடைய போகிறீங்க. அடுத்து மீன ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ நாலாம் இடத்துக்கு போகிறார். மூணாம் இடத்துல தான் பொதுவாக குரு பகவான் வந்து கடுமையான பலன்களை செய்கிறார் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லுது. இப்போ வந்து நாலாம் இடம், அதாவது மூணாம் இடத்தை விட நாலாம் இடம் பரவாயில்ல, நல்லது தான் செய்யும். நாலாம் இடத்துக்கு வரப்போகிற இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டு, பத்து, பன்னெண்டாம் இடங்களை பார்வை செய்கிறார். குரு பகவானோட பார்வை படுற இடங்கள் சிறப்படையும், மேன்மையடையும். அந்த ஸ்தானங்களுக்கு பலம் அதிகமாயிரும். அப்போ எட்டு, பத்து, பன்னெண்டுன்னா இது வந்து மறைமுக தொழில் லாபம், இல்லைன்னா வெளிநாட்டில் வேலைக்கு ஆன வாய்ப்பு. நீங்கள் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். மறைமுக வருவாயும் கிடைக்கும். உங்கள் தொழிலில் வந்து புதிய மாற்றம் ஏற்படும். அது நல்ல விதமாகவே இருக்கும். சனி பகவானோட பத்தாம் பார்வையும் குரு பகவானோட ஏழாம் பார்வையும் உங்களோட பத்தாம் வீட்டுக்கு விழுகிறதுனால தொழிலில் வந்து புது விதமான ஒரு மாற்றம் நல்ல விதமாகவே இருக்கும். இடமாற்றம் ஏற்படும். தொழிலனாலும் சரி, இல்லை நீங்கள் இருக்கிற வீடுனாலும் சரி, மாற்றங்கள் ஏற்படும். இந்த ஜென்மச்சனி இப்போ ஜ மார்ச் மாதத்தில் ச பயிற்சி ஆகிற சனி பகவான் வந்து உங்களுக்கு ஜென்மச்சனியாக வருவார். இப்போ பொதுவாகவே பார்த்திங்கன்னா மீன ராசிக்கா சரி, எந்த ஒரு ராசிக்குமே சனி பகவானால் கெடுதல் பலன்கள் அதிகமாக இல்லை. ஏன்னா குரு பகவானோட வீட்டில் இருக்கிற சனி பகவானால் வந்து கெடுதல் பலன் அதிகமாக இல்லை. அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்த உடனே குரு பகவானும் சனி பகவானும் தங்களுக்குள்ள கேந்திரங்களில் இருப்பாங்க. இப்போ கேந்திரங்கள் அப்படின்னா வந்து சனி பகவானுக்கும் குரு பகவானுக்கும் மறைமுகமாக தொடர்புகளில் ஏற்படுறது. அந்த நல்ல கிரகத்தோட தொடர்பு சனி பகவான் பெறதுனால உங்களுக்கு ஜென்மச்சனியோட தாக்கமும் அதிகமாக இருக்காது. நன்றி நண்பர்களே, மிக்க நன்றி.